பச்சரிசி மாங்காய்.
ஏ வாவ், ஐயோ அங்கே பாருங்கங்க.
மண்டையில பொறுமையா பொறுமை.
நல்லவன் எனக்கு நானே நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன்.
வணக்கங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். என்னன்னா, நானும் மாயாவும் வந்து தொண்டி நம்ம இந்த பலகை போட்டோம் தெரியுமா லாஸ்ட் டைம், அந்த பலகை போட்ட இடத்துல மீன் வந்து துள்ளுது ஃபுல்லாக. வந்து என்ன மீன்ரா, கெண்டை குஞ்சு. இந்த கெண்டை குஞ்சுலாம் வந்து நிறையா துள்ளுது. ஸோ இன்றைக்கி நம்ம அதை பிடிக்கிறோமா இல்லையான்னு தெரியல. ஃபஸ்ட்டு எவ்வளோ துள்ளுது அப்படின்றத நம்ம போய் கிட்ட போய் பார்த்துடலாம். நிறையா துள்ளுச்சுன்னா இன்றைக்கி நம்ம அந்த கெண்டை குஞ்செல்லாம் பிடிக்க போகிறோம். ஓ பிடிச்சி வந்து ஏதாவது போட்டு சாப்பிட்லாம், பகோடா மாதிரி போட்டு சாப்பிட்லாம் கிடைச்சால். ஸோ நம்ம போய் பார்க்கலாம், அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். வாங்க போய் காட்டுறேன் உங்களுக்கு நான். டேய்
என்னது நல்லா கேவலமா இருக்கிறப்பதான் போட்டோ பார்க்கறது.
எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்கிறா, உனக்கு ஃபேன் பேஸே இருக்குடா உனக்கு.
ஹாய்.
வாங்க போகலாம். ஆ எங்கே தெரியுமா பிடிக்க போகிறோம்? அதோ தண்ணி இறக்கிது பாருங்க, அந்த இடத்துல தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து இன்னைக்கு கெண்டை கொஞ்சம் துள்ளுது. இங்கேருந்து பார்க்க தெரியுது. நான் கிட்ட போய் காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு பார்ப்போம். எப்படி போகிறதுன்னு தெரியல. என்னதுடா அது காட்டு, இங்கே எடுத்துருவா.
மூஞ்சிலாம் கைவிட்டு வருதா? கேவலமா இருக்குடா.
டேய் நானே தூங்கி வச்சுதான்டா வரேன்.
வா மூஞ்சிக்கு என் மூஞ்சிக்கு வித்தியாசம் இல்லையா?
கிட்ட வா. ஆக்சுவலாக வந்து இதை ரெடி பண்ணி இப்போ இதில் தான் மீன் வார போகிறோம்.
வாரம்
கிடச்சிதுன்னா இன்னைக்கு வேட்டை தான். ஆக்சுவலாக அது ஒரு டேஸ்ட்டுங்க. நாங்கள்லாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பத்து வருஷம் இருக்குமாடா, பத்து வருஷம் இருக்கும், பத்து வருஷம் ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும்.
நாட்டு மீன் கிடைக்காது எல்லாரும்.
நான் மாயாலாம் வந்து அந்த மாதிரி கெண்டை குஞ்சு பிடிச்சி பகோடா போட்டு சாப்பிட்டோம்.
பகோடா பகோடா
அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணுறோம். முதல்ல நான் உங்களுக்கு அந்த இறைக்கிற இடத்துல மீன் துள்ளுதல்னு காட்டுறேன், வாங்க போய் பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து இதில் தான் நம்ம இப்போ மீன் பிடிக்க போகிறோம். நான் மீன் துள்ளுற இடத்த காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். அந்த இடத்துல பாருங்கள், வெள்ளை வெள்ளையே தெரியுதா, சின்ன சின்னதா. ஸோ அங்கே மீன் துள்ளுது. இப்போ நம்ம இப்போ அங்கே உள்ள மீனை தான் பிடிக்க போகிறோம். என்னடா பிடிக்கலாமா? இது பழகம் ஏதாவது எடுக்கணுமா இல்லை அப்படியே தான் இருக்கணுமா?
மாட்டாது.
எடுத்தா மாட்டாது.
ஆக்சுவலாக இதோ இருக்கு பாருங்க, இந்த இடத்துலையும் அந்த மாதிரி அந்த இடத்துலையும் மீன் கொச்ச கொச்சன்னு கீழேயே நிற்கும். நான் நான் அந்த வலையை ரெடி பண்ணிட்டு வாரி காட்டும் போது பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் இன்னும் க்ளோஸ் அப் லைவே காட்டுறாங்க துள்ளுறத உங்களுக்கு. பாத்துறா, நான் பின்னாடி போயிட்டு இருக்கேன்.
வெய்ய ஏறும்டா,
வெயில் நம்ம அதுக்குள்ள வலையெல்லாம் ரெடி பண்ணிருவோம்.
வெய்ய ஏறுறப்பதான் துள்ளும்.
இப்போ துள்ளு பாருங்க, காட்டுறேன். இப்போ துள்ளுது பாருங்க, தெரியுதா உங்களுக்கு?
வாரினாக்கா பெரிய மீனே இருக்கும் மூளையில, மூளையில நிற்கும்.
பெரிய மீனே இருக்கும்.
அந்த வலையில வாடுற பாரு, அப்படியே மாட்டி
ஆ ஆமா, வாருவோம் வாருவோம். இப்போ வலையை ரெடி பண்ணுறோம். முதல்ல நம்ம போயிட்டு முதல்ல வலையை ரெடி பண்ணிருவோம். ரெடி பண்ணிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ மேலே மீன் ஏறுது, உங்களுக்கு தெரியுதா? ஆ, அது ஏறுது பாருங்க, நிறைய மீன் இருக்கு. முதல்ல வலையை ரெடி பண்ணிட்டு வந்துருவோம். பெரிய மீன் இருக்குடா, துள்ளுதுடா. விரலே துள்ளுமா?
இப்படி இருக்கிற எங்கள் ஊர் இன்னும் எவ்வளோ நாளில் பிளாட்டு போட்டு எங்கள் ஊரையும் விற்க போகிறாங்கன்றது சத்தியமாக தெரியல. இருக்கும் போது அனுபவிச்சுப்போம், அதனால தான் இப்போ எடுக்கிறேன். பார்க்க நல்லா இருக்குது பார்த்தீங்களா? மயில் கத்துற சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? ஆக்சுவலாக நானும் மாயாவும் காலையில் பைக்கில் வந்துட்டு இருக்கும்போது எங்கள் பக்கத்தில் ஒரு மயில் கிராஸ் பண்ணி போகுது. நல்லா இருக்குல்ல இடம்? வயல், தென்னம், தோப்பு. தோப்பு இல்லை, ஒரு பத்து மரம். இது மாடு கட்டி போகிற இடம் வயல்லையே. ஆக்சுவலாக அந்த கருநாகத்தை நம்ம பார்க்க முடியலங்க. பார்த்தா ஒரு வீடியோ எடுத்துடலான்னு பார்க்குறோம், முடியல. டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது தான், என்ன பண்ணுறது? அங்கே பாருங்கள், ஆல்மோஸ்ட் பாதி வயலுக்குள்ளே வீடுங்கள்லாம் வந்துருச்சு. தெரியுதா உங்களுக்கு? காலேஜ். ஆ, நான் வர ரெடி ஆகிட்டியா? லுங்கியை மடிச்சு கட்டிக்கோ.
பழைய எடுத்துட்டாங்க, ரெண்டு பழைய எடுத்துட்டாரு தானே.
அப்படியா? பார்ப்போம், மீன் வாரி பார்ப்போம் மாட்டுதா இல்லைன்னு. ஏய் வாவ் சூப்பர். எல்லாமே கெண்டை குஞ்சு தான்ல? வாரோம் வாரோம்.
பெரிய பெரிய மீன் மாட்டம்
ஏதாவது கவர் எடுத்து வாலிகிரி எடுத்து வந்து போட்டு வச்சுப்போமா?
இதை விட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பிடிச்சிக்கும்.
ஆ, கொஞ்ச நேரம் கழிச்சு பிடிப்போம். கூட கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
நிறையா மாட்டோம்.
ஏன்னா இதில் பலகை போட்டிருந்ததே, அந்த பலகையை ரெண்டு பலகையை வந்து எடுத்துட்டாங்க வயலுக்கு தண்ணி விடணுன்னு. அதனால் கொஞ்ச நேரம். ஆக்சுவலாக இப்போ கருநாகம் மட்டும் வந்துச்சுன்னா வீராப்பா பேசுகிறோமே தவிர ரெண்டு பேரும் தெரிச்சு ஓடிடுவோம்.
நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல.
நானும் பார்த்ததில்ல கருநாகம், பார்த்ததில்ல.
என் அண்ணன் பா எங்கள் அம்மா பார்த்துருக்காங்க, என்ன பார்த்துருக்காங்க. எங்கள் கண்ணில் மாட்டே மாட்டாங்க.
நானும் பார்த்ததில்ல நான். ஆனால் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, மான் கராத்தே தான் ஒரே ஓட்டம் ரெண்டு பேரும். நீ நின்று சண்டை போடுங்க அதுக்கிட்ட. என்ன இருக்கு? என்ன மீன்? விரால் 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 விரால்.
ரெண்டு ரெண்டு பெருசு பாரு, மண்டே பாரு, மண்டே பாரு.
ஏ வாவ், ஐயோ அங்கே பாருங்கங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல.
பொறுமையா பொறுமையா ஒரு கிலோ
இதோ பாருங்க, இதோ இருக்கு பாருங்க விரால், தெரியுதா?
ஒரு ஒன்றரை கிலோ இருக்கும்.
என்னோட இமாம் பெருசா இருக்கு.
ம் தெரிஞ்சுக்க.
ஐயா, அது எப்படா பிடிக்கிறது மாயா?
ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு கிலோ சைஸில் ஒரு வெறா மீனுங்க. அது என்ன பண்ணுறது, தண்ணி உங்களுக்கு இவ்வளோ ஓடுதே, பிடிக்க முடியல. பார்த்துட்டு பார்க்க முடியுது, அதை வந்து நம்மளால் பிடிக்க முடியலையேன்ற ஒரு கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவ்வளோ பெரிய வெறா மீன். லாஸ்ட் டைம் நம்ம அந்த குளத்துல பிடிச்சோம் பார்த்தீங்களா, ஒரு விரால் பெருசாக, நானும் மாயாவும் பிடிச்சோம் பாருங்க. அந்த சைஸுக்கு ஒரு வெறா மீனுங்க, நல்லா பெரிய சைஸ். எங்கே நிற்கிதோ? வரேன் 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 இந்த வரேன் வரேன் இந்த வந்துட்டேன்.
இதே போதும் பாரு, சின்னது, அதோட சின்னது அது வரும்.
அந்த மீன் எங்கடா? இதோ ஒரு வெறா மீன் மேலே போகுதுங்க. கேமராவில் தெரிய மாட்டேங்குது. ஐயோ, ஆ அதோ போது போது பாருங்க, அதோ ஒன்று போதா. இது சின்னது, இது சின்ன விரால். இந்த மண்டை விராலை காட்டுறோம் பெருசு, இதுக்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்கு. ஆக்சுவலாக கொஞ்சம் நேரம் கழித்து வந்தாச்சு. இப்போ வாரி பார்க்க போகிறோம் எவ்வளோ இருக்குன்ட்டு. கேட்டு ஆ ஏய் இந்த பக்கம் வந்துடுறா. விரால் கிரால் எதாவது மாட்டினா நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
கொஞ்சம் லேட்டாகும், மாட்டோம், லேட்டாகும்.
ஆ
அது அதில் பழம், அதில் பழம் இப்போ எடுத்தாச்சுல, அதில் ஏறி போயிடும் மீன்.
மீன் நினச்ச அளவுக்கு இல்லை இல்லை. ஆ
பழம்லாம் போட்டுருந்தீங்கன்னா வேற ஆளா ஏற முடியாது, இங்கே நிற்கும்.
ம் ஆ
அப்படியே வச்சு வாரம்னா அப்படியே ஈஸியாக
இன்னொரு வாரம் போடு, அதில் சும்மா ட்ரை பண்ணு.
ஆகணும், கொஞ்ச நாள் ஆனாதான் வரும். வராது.
இல்லை மீன் பிடிச்சா பக்கோடா போட்டு பா சாப்பிட்லான்னு பார்த்தா கடைசியாக ஏமாற்றமே மிஞ்சியதுடா நம்மளுக்கு. என்ன பண்ணுறது?
நாளைக்கு தான் ரெண்டு நாள் ஆகட்டும்.
ஒரே ஒரு மாங்காய் மட்டும் விழுந்துச்சா போதும்டா. எடுத்துருவா உன் சைஸை பாரு. என்னடா மாங்காய் மாதிரி இல்லை, இது தேங்காய் மாதிரி இருக்குது.
நீ உடைக்கணுமா?
உடை சாப்பிடுவோம்.
புளிக்கலாம் பிடிக்காது, சூப்பராக இருக்கும். பச்சரிசி மாங்காய் செம்ம டேஸ்டாக இருக்கும்.
ஆ என்ன மாங்காய்?
பச்சரிசின்னு சொல்லுவாங்க, தெகிட்டாது.
எனக்கு சின்னதாக கொடு எனக்கு. ம்
சூப்பரா.
வந்ததுக்கே மாங்காய் தான் மிச்சம்.
ஆக்சுவலாக வந்து மீன் பிடிச்சா பகோடா போட்டு சாப்பிடலான்னு ஒரு ஆசை இருந்துச்சு. ஆசை மண்ணாக போச்சு. ஏன்னா பலகை வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக வேறு இருக்குது. பலகை போட்டிருந்தது அப்போ கொஞ்சம் லெவலாக இருந்துச்சு தண்ணி. இப்போ வந்து இந்த பாருங்க, பலகை எடுத்தாச்சு, ஃபுல்லாக இருக்குது வாய்க்காலில். ஸோ வந்து அதனால் வந்து இப்போ மீன் இல்லை. நம்ம காலையில் பார்க்கும்போது நல்லா துள்ளிட்டு இருந்தது, மீன் அதிகமாக இருந்துச்சு. இப்போ துள்ளல் இல்லையா, ஸோ மீனுமே வந்து குறைவாக தான் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல பார்த்தாங்க நல்லா ஒரு ஒரு கிலோலேருந்து ஒன்றரை கிலோ, ஒன்னே கால் ஒன்றரை கிலோ இருக்கும்ல விரால் மீன் போச்சு. ஆசையாக இருக்குது, அதை பார்த்துட்டு வரமேன்ற ஒரு கஷ்டமாக இருக்குது. சொன்னால் பிடிக்கலாண்டாங்கிறேன், அவன் வந்து வாய்ப்பே கிடையாதா, தண்ணி வேறு இருக்குது, முழங்கால் அளவுக்கு தண்ணி இருக்குது. ஆனால் சின்ன வாய்க்கா தான், நான் பிடிக்கலான்றான், அவன் பிடிக்க முடியாதுங்கிறான். பார்ப்போம், என்னைக்கு இருந்தாலும் அது வந்து யார் கையில மாட்ட தான் போகுது, நம்ம கையில் மாட்டலையே அப்படின்ற ஒரு கஷ்டமாக இருக்குது. சரி பார்ப்போம், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம், அந்த மீன் பிடிக்கிறத பார்ப்போம். ஹை.